Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது குறைந்த விலையில் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் தார் சாலை முகப்பிலே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. அதாவது இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வாழப்பாடிங்க. வாழப்பாடியிலேருந்து பேலூர் செல்லக்கூடிய மெயின் ரோடுங்க. வாழப்பாடியிலேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐந்தாறு நிமிட தொலைவில் நான் சொல்கிற இந்த ஃபார்ம் லேண்டுக்கு போயிடலாங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஐம்பத்தி ரெண்டு சென்ட் வருதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, சூப்பரான செம்மண் பூமி. தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு பாருங்களேன். அதை பாருங்கள், தார் சாலை பக்கத்தெல்லாம் பாருங்கள், நல்ல தென்னை மரங்கள், நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அது மாதிரி சூப்பரான ஒரு ஃபார்ம் லேண்டுங்க இது. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், மஞ்சள் போட்டுக்கிறாங்க, நெல் நட்டுருக்காங்க, அருமையாக இருக்குது. இந்த லேண்டு வந்து வெறும் பண்ணை நிலம் மட்டும்தாங்க. இதில் வந்து போரோ சர்வீஸோ வீடோ எதுவும் கிடையாது. ஆனால் தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸில் வந்து அகலன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு எழுபது டு எண்பது அடிக்குள்ளே வரலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு. நீட்டாக ஒரே செவ்வக வடிவமாக இருக்கும். தார் சாலை ஒட்டி இருக்கிற வயல் ஒரே லெவலாக இருக்குது. அதுக்கு அடுத்தது அதோட பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயல் ஒன்று இருக்குது. அது ஒரு ஒரு அடி கொஞ்சம் டவுனாக இருக்கலாங்க. மற்றபடி ஒரே செவ்வகமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கம்மி விலையில் சேலத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு கம்மி ரேஞ்சில் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். அது மாதிரி பக்கத்துல எல்லாம் வீடுகள்லாம் கூட இருக்குங்க. நீங்கள் வாங்கி வச்சு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு சூப்பராக நம்ம இதில் வந்து வசிக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் பூமிங்க. ஏரியா நல்லா நீட்டாக அருமையாக இருக்குது. அது மாதிரி தார் சாலை முகப்பிலே இருக்குது. பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரலாங்க. அதனால் போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் நல்லா நீட்டாக பச்சை பசேல்னு அருமையாக இருக்குங்க. இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. வாழப்பாடி பக்கத்தில் முப்பத்தி மூணு லட்சம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. உடன் கரையம் அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிள் பண்ணி அழகாக முடிச்சுக்கலாங்க. இது வந்து அட்ஜாயிண்ட் உள்ள இடங்க. இது வந்து வெறும் காலி நிலமாக மட்டும்தான் அங்கே இருக்குது. இதில் வந்து பயிர் எதுவும் கிடையாதுங்க.
பாருங்கள், இந்த எம்டியாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த எம்டி லேண்ட் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அருமையான பூமிங்க, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. பார்ட்டி கொஞ்சம் அவசர விற்பனையில் இருக்கார். முன்ன பின்ன ரேட்டு வந்து நேரில் போனோம்னாக்கா முன்ன பின்ன அனுசரித்து உடனே முடிச்சுக்கலாங்க. சூப்பரான நிலம், நல்ல செம்மண் பூமி வேணுங்கிறவங்க பாருங்கள். அது மாதிரி கம்மி ரேட்டில் எதிர்பார்க்குறீங்க, மறக்காமல் மிஸ் பண்ணாமல் உடனே வாங்க, அட்வான்ஸோடு வாங்க. வந்து இடத்த பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்டே போய் ரேட்டு ஃபைனல் பண்ணி அழகாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் குறைந்த விலையில் தேவை அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஒரு போர்வெல் அமைச்சிட்டு பக்கத்துலேயே இபி லைன் இருக்குது. ஒரு லைன் எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு பண்ணை வீட்டோட அருமையாக ஒரு ஃபார்மிங் அமைச்சிக்கலாங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். பாருங்க, இது வந்து மேலே ஃபஸ்ட்டு சொன்ன வயல், இது ரெண்டாவது வயலுங்க. பக்கத்தில் நெல் பயிர் நாட்டு விட்டு நடவு செய்து அழகாக விளைஞ்சிட்ருக்கு. அதனால் தண்ணீர் வசதி போர்வெல் போட்டோம்னாக்கா அழகாக வாட்டர் நல்லா கிடச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சூப்பரான பூமிங்க, வாங்கி நீட்டாக ஒரு ஃபார்மிங் பண்ணி அழகாக வச்சுக்குவாங்க. முதலீட்டுக்கும் ஏற்ற அருமையான பூமிங்க. ஏன்னா இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு சென்ட் கம்மி விலை தான் சொல்லியிருக்காங்க, முப்பத்தி மூணு லட்சம் அவசர விற்பனையில் இருக்குது. உடனே வாங்க. வரும்போது ஃபேமிலியோடய வந்துடுங்க. பார்த்துட்டு உடனே முடிவு பண்ணுற கண்டிஷனில் வாங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேண்டாம். ஓகே, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.